போய் சிரிஞ்சு போய் மெடிக்கல் வாங்கிட்டு வர சொல்றீங்களா? ஜிஹெச் எதுக்கு மேடம் இருக்குங்க? ஏமா அந்த வீடியோ எடுத்தோமா? வாங்கம்மா, நீங்க தான் வீடியோ எடுத்தீங்க. ஒரு பேஷண்ட் நடக்க விட்டுறீங்க, எதுக்கு நடக்க விடுறீங்க? சிரிஞ்சு இல்லைன்னா உங்கள்ட்ட தாங்க பேசணும்.
போலீஸுக்கு போன போடுங்க.
சிரிஞ்சு இல்லைன்னா எதுக்குங்க ஜிஹெச் இருக்கு? ஜி ஒரு பேஷண்ட் நீங்க நடக்க விடுவீங்களா சார்? நீங்க சரியா சர்வீஸ் பண்ணாதனால சார் சவுண்டே கொடுக்குறாங்க. ஒழுங்கா சர்வீஸ் பண்ணுங்க சார்.
சவுண்ட் கொடுக்கல
கவர்மெண்ட் சார், கவர்மெண்ட் சர்வெண்ட்னா பப்ளிக் சர்வீஸ் பண்றதா சார் கவர்மெண்ட் சர்வெண்ட்?
சர்வீஸ் உங்க வீட்டுல பண்ணுவாங்க.
நீங்க மெடிக்கல்ல போய் பண்றதா, பப்ளிக் போய் மெடிக்கல் வாங்குறதா, மெடிக்கல்ல போய் சிரிஞ்சு வாங்குறதா?
பேஷண்ட்டை பிக்கப் பண்ணீங்கன்னா சர்வீஸ் பண்ணுவாங்க.
இல்லங்க, மெடிக்கல்ல போய் வாங்குறதா? நான் ரெக்கார்ட் பண்றேன். ஒரு ஜிஹெச்ல இங்க இருங்க, தனக்கன்குளம் ஜிஹெச்ல ஒரு சிரிஞ்சு இல்லைன்னா என்ன ஜிஹெச் நீங்க நடத்துறீங்க? என்ன ரன் பண்றீங்க நீங்க? ஒரு பேஷண்ட்டை நடக்க விட்டு ஆ, போயிட்டு வந்திருக்கீங்க. ஏமா அந்த வீடியோ எடுத்தம்மா, வாங்கம்மா, நீங்க தான் வீடியோ எடுத்தீங்க. ஒரு பேஷண்ட்டை நடக்க விட்டுறீங்க, எதுக்கு நடக்க விடுறீங்க? ஆ? எதுக்கு நடக்க விடுறீங்க ஒரு பேஷண்ட்? இது நான் ஃபேஸ்புக்ல லைவ்ல போகும், இருங்க. ஆ? ஒரு பேஷண்ட்டை ஒரு பேஷண்ட்டை எல்லாம் நடக்க விட்டுருக்கீங்க. ஆ? போய் சிரிஞ்சு போய் மெடிக்கல் வாங்கிட்டு வர சொல்றீங்களா? ஜிஹெச் எதுக்கு மேடம் இருக்குங்க?
போன் அடிங்க.
ஜிஹெச் எதுக்கு இருக்கு? போலீஸ் போன் அடிங்க, நான் வரேன், பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ஆ? ஒரு ஜிஹெச்ல ஒரு சிரிஞ்சு இல்லைன்னா என்ன நடத்துறீங்க? ஜிஹெச் நடத்துறீங்க, கவர்மெண்ட் என்ன என்ன நடக்குது? பேசுங்க மேடம், இப்ப பேசுங்க. அப்பதான் பேசுனீங்களே, லா லா பாயிண்ட்ஸ் பேசுனீங்களே, பேசுங்க பேசுங்க பேசுங்க, ஆ பேசுங்க, பண்ணுங்க.
போலீஸ் பேச சொல்லாதீங்க. போன் பண்ணியா? போனை பண்ணுங்க. தேவையில்லாத பேசுறீங்க நீங்க. உங்க
எங்க சிரிஞ்சு இல்லைன்னா உங்கள்ட்ட தாங்க பேசணும்.
போலீஸுக்கு போன போடுங்க.
சிரிஞ்சு இல்லைன்னா எதுக்குங்க ஜிஹெச் இருக்கு? ஜி ஒரு பேஷண்ட் நீங்க நடக்க விடுவீங்களா? ஒரு பேஷண்ட் இவங்க இவங்க தாங்க அந்த பேஷண்ட், இந்த பேஷண்ட் நீங்க நடக்க விடுவீங்களா? அடிங்க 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 அடிங்க, வர சொல்லுங்க. நான் நான் இங்கே தான் இருக்கேன். ஆ பேசிக்கிட்டோம். ஒரு சிரிஞ்சு இல்லையா?
பேஷண்ட் எப்படி பிக்கப் பண்ண தெரியல.
எது பேஷண்ட் என்ன என்ன ப்ரோ, என்ன சொன்னீங்க? பேஷண்ட் என்ன சொன்னீங்க?
பேஷண்ட் சார் பிக்கப் பண்ணீங்கன்னா எல்லாம் சர்வீஸ் பண்ணுவாங்க.
பேஷண்ட் சரி சார், நீங்க சரியா சர்வீஸ் பண்ணாதனால சார் சவுண்டே கொடுக்குறாங்க.
நீங்க பண்ண சவுண்ட் சர்வீஸ் பண்ண முடியாது.
ஒழுங்கா சர்வீஸ் பண்ணுங்க சார்.
சவுண்ட் கொடுக்கல
கவர்மெண்ட் சார், கவர்மெண்ட் சர்வெண்ட்னா பப்ளிக் சர்வீஸ் பண்றதா சார் கவர்மெண்ட் சர்வெண்ட்?
சர்வீஸ் உங்க வீட்டுல பண்ணுவாங்க.
நீங்க மெடிக்கல்ல போய் பண்றதா, பப்ளிக் போய் மெடிக்கல் வாங்குறதா, மெடிக்கல்ல போய் சிரிஞ்சு வாங்குறதா?
பேஷண்ட்டை பிக்கப் பண்ணீங்கன்னா சர்வீஸ் பண்ணுவாங்க.
இல்லங்க, மெடிக்கல்ல போய் வாங்குறதா?
நீங்க பேஷண்ட்டை பேச மாட்டீங்களே. நீங்க பேச பார்த்தா பேசுற மாதிரி தெரியல எனக்கு.
சும்மா வந்து
நீங்க பிரச்சனை பண்ண மாதிரி இருக்கு, பேசுற மாதிரி தெரியல எனக்கு.
சரி, வரட்டும் வரட்டும், ஸ்டேஷன்ல வரட்டும், நான் கேட்கறேன்.
நீங்க அவரை பதில் சொல்லாதீங்க. அவங்க அதிகாரி பேசுவாங்க, சரியா? நீங்க சம்மந்தம் சொல்றாங்க.
சரி சரி சரி,
நீங்க உங்க வேலையை பாருங்க. அதான் பேஷண்ட்னா பேஷண்ட் பிக்கப் பண்ணுவாங்க. போங்க. அதான் உங்க வேலையை பாருங்க, போங்க. அவரை பார்த்து மத்தவரை பார்க்க வேணாமா? போங்க.
பாருங்க பாருங்க, நல்ல ஜி சூப்பரா இருக்கு தனக்கோளம் ஜிஹெச்.